நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற சிவலிங்கராஜ சார் அவர்களே மற்றும் ஸ்ரீகணேசன் சார், ராஜேஷ் கண்ணண்ணா மற்றும் இங்கு கூடியிருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு, கண்ணண்ணா குறிப்பிட்டது போல இந்த இரண்டு கட்டுரைகளையும் பேசின பிறகு ஏனைய கட்டுரைகள் பற்றி கூற வேண்டிய தேவை இல்லை என்ற அளவுக்கு மிக சிறப்பாகவே அந்த இரண்டு கட்டுரைகளையும் அவர்கள் எழுதியிருந்தார்கள். நான் அந்த இலக்கிய நீலாவணனுடைய இந்த தொகுப்பிலே மொத்தம் 11 கட்டுரைகள் இருக்கின்றன. நீலாவணனுடைய குறித்து 11 கட்டுரைகள் இருக்கின்றன. நான் அவற்றை சொல்வதற்கு முன்னதாக கண்ணநாயனுடைய பேச்சினுடைய தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அது குறித்து ஒரு பார்வையை முன்வைத்து விட்டு அங்காலே செல்லலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக சொன்னால் அவர் சொன்ன அந்த கட்டுரையாளர் சொன்ன அந்த கட்டுரையை கூட நாங்கள் இப்பொழுது கட்டவிழ்த்து பார்க்குகின்ற ஒரு தன்மையை நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற மாதிரி சொல்லியிருப்பார். எனக்கு அப்படி இந்த இவருடைய கட்டுரையிலே, அதாவது சுனா வேணுகோபாலுடைய இந்த கட்டுரையிலே, வரலாற்று எழுதியல் கட்டுரையிலே அந்த குளத்தங்கரை அரசமரம் குறித்து கூறிய விடயம் இந்த தமிழ் சிறுகதை வரலாற்றினுடைய முதல் கதையா என்பது குறித்த ஒரு மறு விசாரணையை ஆரம்பிக்க வேண்டிய ஒரு தேவையை ஏற்படுத்தி இருக்கிறதோ என்று எனக்கு எண்ண தோன்றியது. அப்போ அந்த புள்ளியிலிருந்து இந்த பேச்சை நான் தொடங்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இதில் அவர் சொல்லுகின்றார், முதல் சிறுகதையாக குளத்தங்கரை அரசமரம் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்திலே சீசு செல்லப்பா எழுதியக்குள்ள குளத்தங்கரை அரசமரத்தை அவர் குறிப்பிட்டிருந்தாலும் 1988ஆம் ஆண்டு அவர் இந்த புத்தகமாக விடுகின்ற பொழுது அவர் பாரதியினுடைய ஆறில் ஒரு பங்கு முதல் சிறுகதையாக குறிப்பிட்டிருந்தார். அதுபோல பிரபஞ்சன் கூட இந்த வரிசையிலே தனது கருத்தில் குளத்தங்கரை அரசமரமே முதல் சிறுகதையாக பதிவு செய்கிறார் என்று சொல்லி ஒரு கருத்தை இவர் பதிவு செய்கிறார் இந்த கட்டுரையில். இல்லை, முக்கியமான இந்த கட்டுரை இப்பொழுதுதான் அவர் எழுதி கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த குளத்தங்கரை அரசமரம் குறித்து அவர் எடுத்த நிலைப்பாடு, அதாவது பிரபஞ்சன் எடுத்த நிலைப்பாடு வாரி வெகு காலமாகிவிட்டது. அவர் மறந்து விட்டார். உண்மையை சொன்னால் 2018ஆம் ஆண்டு அந்த கதையை நான் பார்ப்பேன். 2001ஆம் ஆண்டு பிரபஞ்சனும் பாரதி வசந்தனும் என்பவரும் சேர்ந்து 20ஆம் நூற்றாண்டு புதுவை கதைகள் என்று சொல்லி ஒரு புத்தகத்தை கொண்டு வந்தார். அந்த 20ஆம் நூற்றாண்டு புதுவை கதைகள் புத்தகத்தில் அவர் பாரதியினுடைய முதல் கதையாக அவர் அதில் அந்த கதையில் போட்டது முதல் கதை என்று இல்லை, பாரதியுடைய அடையாளப்படுத்தக்கூடிய விதமாக போட்ட கதை புதிய கோணங்கி.
வாவேசு ஐயரை போட்ட கதை குளத்தங்கரை அரசமரம். அப்போ அதிலே அவர் சொல்கிறார், என்னை பொறுத்தவரையில் வாவேசு ஐயர் தான் முதல் சிறுகதை ஆசிரியர் என்றால் 2001ஆம் ஆண்டு அவர் அந்த கருத்தை அவர் முன்வைக்கின்றார். ஆனால் அதற்கு பிறகு விகடன் குழுமத்தில் இருந்து வெளிவந்த தடம் இதழிலே, அதாவது தடம் இதழினுடைய முதலாவது இஷ்யூவிலேயே பிரபஞ்சனுடைய நேர்காணல் தான் வந்திருந்தது. அந்த நேர்காணலில் அவரை கேட்ட ஒரு கேள்வி, ஒரு நூற்றாண்டை முழுமை செய்திருக்கும் தமிழ் சிறுகதை இலக்கியத்தினுடைய பயணத்தை எப்படி பார்க்கிறீர்கள் என்று கேட்க அவர் சொல்கிறார், தமிழ் சிறுகதையின் பாரதியில் இருந்துதான் தொடங்குகின்றது என்பது என் கருத்து. வாவேசு ஐயர் கூட அதே காலகட்டத்தில் சிறுகதைகள் எழுதினார் என்றாலும் சிறுகதை என்று சொல்ல முடிகிற தகுதி பாரதியின் கதைகளுக்குத்தான் உண்டு. பின்னாட்களில் வாவேசு ஐயரின் குளத்தங்கரை அரசமரம் தாகூர் கதையின் தழுவல் என்று நிரூபிக்கப்பட்டது என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இது எங்கே நிரூபிக்கப்பட்டது என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த தமிழ் சிறுகதையினுடைய முதல் தமிழில் முதல் சிறுகதை எது என்று சொல்லி எழுதப்பட்ட இந்த புத்தகத்திலே குறிப்பிடுகிறார்கள். 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியில் என்று நினைக்கின்றேன், கன்னிமாரா நூலகத்தில் நடைபெற்ற தமிழ் நூற்றாண்டு சிறுகதைகள் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்திலே அதிலே இந்த கதை, அதாவது ஐயருடைய கதை தாகூரினுடைய சிறுகதையை தாக்கத்தினால் தான் எழுதப்பட்டது என்று சொல்லி ஒரு பெரிதாக குற்றஞ்சாட்டப்பட்டு அந்த அந்த கருத்து 2 நாள் கருத்தரங்கிலே அது மறுதளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறு மறுதளிக்கப்பட்ட ஒரு சிறுகதையின் பின்னரும் நாங்கள் இன்றும் அந்த வரிசையிலே முன்னுக்கு வைப்பது சரியா என்ற ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இவர் குளத்தங்கரை அரசமரம், மற்றது பாரதியினுடைய ஆறில் ஒரு பங்கு, மற்றது நாங்கள் இன்னும் பார்க்க போனால் வேத சகாயகுமாரியில் வைக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு கருத்தையும் பார்க்கலாம் என்று சொன்னால், அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், மாதவையாவுடைய ஒரு கதை அதுதான் இந்த வரிசையிலே முன்னுக்கு வர வேண்டிய கதை என்று சொல்லி அவர் சொல்கின்றார். அதைவிட இவர் டாக்டர் எஸ் ஜேக்கப் என்பவர் எழுதிய ஒரு சிறுகதை ஒன்று இருக்கின்றது. அவர் 1877ஆம் ஆண்டு சரிகை தலைப்பாக என்ற ஒரு கதை, அதாவது நற்போதகம் இதழிலே எழுதப்பட்ட ஒரு கதையை வைத்துக்கொண்டு அதுதான் முதல் சிறுகதை என்று சொல்லி அவர் ஒரு கதை ஒன்று என்று சொல்லுகின்றார். இதில் மிக முக்கியமான என்னென்று சொன்னால், அந்த சரிகை தலைப்பாகை கதையை எழுதியது யார் என்று சொன்னால் சாமுவேல் பவுல் ஐயர் என்பவர். அவர்தான் எழுதினார் என்பதற்கான எந்த விதமான அடையாளமும் அதில் இல்லை. அதாவது பெயர் போடவில்லை. அந்த கதை இருக்கின்றது, நற்போதகம் இதழில் அந்த கதை வந்திருந்தாலும் அதில் பெயரிடப்படவில்லை. ஆனாலும் அவர் அந்த காலத்திலே சஞ்சிகைகள் வெளியிடுகின்றவர்களுக்கு ஒரு பண்பு ஒன்று இருக்கின்றது, பெயர் போடாமல் எழுதினால் அது அந்த ஆசிரியருடைய படைப்பாக இருக்கலாம் என்று இவர் சொல்கின்றார். அந்த அடிப்படையிலே அவராக இருக்கலாம் என்றும், அது மாத்திரமல்லாமல் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்ட முதல் நாவலான கமலம் என்ற நாவலை எழுதியவரும் அந்த சாமுவேல் பவுலையர் என்றபடியால் அந்த மொழிநடையும் இந்த சிறுகதையினுடைய மொழிநடையும் ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த சிறுகதையை அவர்தான் எழுதியிருப்பார் என்று சொல்லி ஒரு விவாதத்தை கிளப்புகின்ற தன்மையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த வகையிலே இந்த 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 முதல் சிறுகதை குறித்த ஒரு மறுவாசிப்புக்கு நாங்கள் உள்ளாக்கப்பட வேண்டும் என்பதை உண்மையில் இந்த கட்டுரை எனக்கு ஒரு ஏற்படுத்தியதை இந்த வேளையிலே நான் சுட்டிக்கொண்டு, அடுத்ததாக இன்னும் ஒரு மொழிபெயர்ப்பு குறித்த ஒரு தகவலையும் கூறிவிட்டு நீ இலக்கிய நீலவாணனுடைய சிறப்பிதழுக்கு வரலாம் என்று நான் நினைக்கின்றேன். என்று சொன்னால் இதிலே பேராசிரியர் வெங்கட சுப்புராய நாயகர் பாவனா ரவிக்குமார் அவர்கள் நேர்காணல் செய்த நேர்காணல் ஒன்று இருக்கின்றது. உண்மையில் இந்த கேள்வி, முதல் கேள்வியை நான் பார்க்கின்ற பொழுது இவர் போதிய அளவு முன்தயாரிப்போடு அவர் ஆயத்தமாகவில்லையோ என்ற ஒரு சந்தேகத்தை எனக்கு ஏற்படுத்தியது. காரணம் என்னவென்று சொன்னால், அதில் அவருக்கு செவாலிய விருது கிடைத்திருக்கின்றது. அந்த செவாலிய விருது கிடைத்திருக்கின்ற அவருக்கு கேட்கின்ற முதல் கேள்வி இவரை பார்த்து, சிவாஜி கணேசன் பெற்ற செவாலியர் விருது உங்களுக்கு கிடைத்திருக்கிறதே, அதை பற்றி சொல்லுங்கள், இதை என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அப்போ அவர் கேட்கிறார், சிவாஜி கணேசனுக்கு கிடைத்த செவாலியர் விருதும் எனக்கு கிடைத்த செவாலியர் விருதும் ஒன்றல்ல. எனவே ஒரு கேள்வி கேட்கின்ற பொழுது இத்தகைய ஒரு மோசமான புரிதலோடு அவர் அணுகியிருக்கிறார் எனக்கு அந்த முதல் கேள்வியை பார்க்கும்போது, என்றால் 1956ஆம் ஆண்டு கலை இலக்கிய பிரான்ஸ் அரசாங்கத்தினால் கலை இலக்கியத்துக்காக உருவாக்கப்பட்ட செவாலிய விருதில் அடிப்படையில் தான் சிவாஜி கணேசனுக்கு கிடைத்தது 90களில். ஆனால் இவருக்கு கிடைத்தது என்னென்னு சொன்னால் 1977 என்று நினைக்கின்றேன். அந்த காலப்பகுதியில் பிரெஞ்சில் வசிக்க, அதாவது பிரான்ஸ் தவிர வேறு நாடுகளில் வசிக்கின்ற பிரெஞ்சு மக்களுக்கு அவர்களுடைய கலை இலக்கிய பங்களிப்பை கருத்தில் கொண்டு வழங்கப்படுவதுதான் அவருக்கு வழங்கப்பட்ட ரெண்டும் செவாலிய விருது தான். ஆனாலும் அதுக்குள்ள நுண்ணிய வேறுபாடு இருக்கின்றது. எனவே அந்த ஒரு குழப்பத்தை இந்த முதல் கேள்வியில் ஏற்படுத்தியது. ஆனாலும் அதுக்கு பிறகு வருகின்ற கேள்விகள் மிகவும் காத்திரமான கேள்விகளை கேட்டு மிகவும் ஆக பெரிய பதில்கள் இல்லாமல் ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுகின்ற ஒரு தன்மையை இந்த நேர்காணலை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே அந்த நேர்காணல் ஒரு முக்கியமான கிடக்கு. அந்த நேர்காணலை படித்த பொழுது எனக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை ஒன்று சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கிறது ஒன்று. அந்த அதில் எப்போதும் இந்த மொழிபெயர்ப்பு ஸ்ரீகணேசன் சார் நிற்கிறார், மொழிபெயர்ப்பு உள்ள சிக்கல் என்னென்று சொன்னால் அந்த எழுத்தாளர்களுடைய பெயர்களை தமிழில் மொழிபெயர்க்கப்படுகின்ற பொழுது ஏற்படுகின்ற சிக்கல் தான். அப்போ இதில் இப்போ நாங்கள் ஏற்கனவே நீங்கள் பார்த்தால் அல்பர்ட் காம்யூண்ட நாவல்கள் வந்திருக்கின்றன, அந்நியன், வீழ்ச்சி என்ற பேரெல்லாம் வந்திருக்கின்றன. ஆனால் இப்போ அல்பர்ட் கம்யூன்ற பேரை இப்போ அல்பர்ட் கமுய் என்று மாற்றிவிட்டார். இன்று வருகின்ற அந்த மொழிபெயர்ப்புகளிலே அப்படி மாற்றி விட்டார். அப்போ இது குறித்து அவர் கேள்வி கேட்கின்றார், நீங்கள் முதல் வெளியிட்ட வீழ்ச்சி மற்றும் அயலான் போன நாவல்களிலெல்லாம் அந்த பேரை பாவிக்கிறீர்கள், இது ஏன் இப்படி பாவிக்கிறீர்கள் என்று சொல்லி அவர் கேட்கிறார். அதுக்கு சொன்னால் நான் எனக்கும் விருப்பம் இல்லைத்தான், ஆனாலும் பதிப்பாளர்கள் அவரை நிர்பந்தித்தபடிய காரணத்தினால் தான் அவ்வாறு போட வேண்டியது இருக்கு என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் ஒரு மொழிபெயர்ப்பாளருடைய சுதந்திரத்தை ஒரு கட்டுப்படுத்துகின்ற ஒரு செயலாகத்தான் இதனை நோக்க வேண்டியிருக்கின்றது. எனக்கு இதை வாசித்த உடனே எனக்கு இன்னொரு ஞாபகம் வந்தது. அந்த சுந்தர ராமசாமியினுடைய இதே பிரச்சனை சுந்தர ராமசாமிக்கும் வந்திருக்கிறது. அவர் அதை என்ன மாதிரி கையாண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவர் இந்த வானகமே இளவையிலே மரச்சரிவே என்று சொல்லி சுந்தர ராமசாமியினுடைய ஒரு கட்டுரை கொண்டு வந்தது. அதில் அவர் சொல்றார், மேற்கத்திய எழுத்தாளர்களின் பெயரை நாம் தமிழில் பிழையாக பலவிதங்களில் எழுதி வந்திருக்கிறோம். இப்போதும் நாம் விட்டுவிடாத பழக்கம் அது. பெயரை மாற்றி நாம் இம்சித்த உலக எழுத்தாளர்களில் முதன்மையானவர்கள் என்று பிரெஞ்சு எழுத்தாளர்களை சொல்லலாம். லாக் பிரவரின் பெயரை 1964ஆம் ஆண்டு ஜாக் கியூஸ் ப்ரீவெட் என்று எழுதியிருக்கிறேன். இதை ஒரு பெரிய தவறு என்று சொல்ல முடியுமா என்று சொல்லி சுந்தர ராமசாமி சொன்னதான் எனக்கு நினைவு வந்தது. எனவே இந்த ரெண்டு விடயங்களையும் இங்கே குறிப்பிட்டு விட்டு நான் இந்த இலக்கியவெளியினுடைய நீலாவணன் சிறப்பிதழ்களுக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே இந்த 11 கட்டுரைகளை நாங்களும் பார்த்தோமையான கவிதைகள் குறித்து 5 கட்டுரைகளும், காவியம் குறித்து ஒரு கட்டுரையும், சிறுகதைகள் குறித்து 3 கட்டுரையும், அவர் வெளியிட்ட பாடுமீன் இதழ் சிற்றிதழ்கள் குறித்து ஒரு கட்டுரையும், கவிதைகள் குறித்து எழுதிய முதன்மை ஆய்வுகளுக்கு குறித்து ஜெயசீலனுடைய கட்டுரையும் வெளிவந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ அந்த வகையில் நாங்கள் அப்துல் ரஷாக்கினுடைய கட்டுரையை நாங்கள் பார்த்தோமையானால் நீலாவணன் காவியங்கள் பற்றி அவர் எழுதியிருக்கின்றார். அப்போ இந்த சமூக யதார்த்தங்களின் வெளிப்பாடு என்ற அடிப்படையிலே இதுக்கு முதல் வேளாண்மை காவியத்தை மட்டும்தான் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதுவும் ஒரு என்ன சொல்கிற முற்று முழுதாக, அதாவது முடிக்கப்படாத நாவல் என்ற ஒரு நிறைவுபடாத நாவல் என்று தான் பார்த்துருக்கிறோம். அந்த வகையில் அது நிறைவுபடாத காவியம் என்று தான் நாங்கள் அறிந்த நிலையில் இந்த கட்டுரையில் அவர் சொல்லுகின்ற ஒரு கருத்து என்னென்று சொன்னால், அந்த இதில் சண்முகம் சிவலிங்கமும் எழில்வேந்தன் மகன் நீலாவணன் மகனும் சொல்லுகின்றனர், இது நிறைவு பெற்ற காவியம் என்று அவர்கள் சொல்கிறார். நிறைவு பெறாத காவியம் என்று அவர்கள் வழங்குகிறார்கள். ஆனால் ஜேசுராயா சேரும் மௌனகுரு சேரும் நூமான் சேரும் என்ன சொல்லியிருந்தால் அது நிறைவு பெற்று விட்டது, அந்த நாவல் நிறைவு பெற்று விட்டது. ஆனாலும் கதையை தொடர்ந்து வளர்ப்பதற்கான வெற்றிடத்தை நீலாவணன் விட்டு சென்றிருப்பதை மறுப்பதற்கில்லை என்று சொல்லி அவர்கள் ரெண்டு பேரும் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு இந்த அதாவது ஒரு நீலாவணன் இறந்த பொழுது அவர் அதை பற்றிய ஒரு குறிப்பு ஒன்றும் எழுதவில்லை. எனக்கு இதை எதோட ஒப்பிட தோணுது என்று சொன்னால், பாரதியினுடைய சின்னச்சங்கரன் கதையோடு ஒப்பிட்டு சொல்லலாம்னு தோன்றியது. ஏனென்று சொன்னால் பாரதியினுடைய சின்னச்சங்கரன் அந்த தன் வரலாறு வரைக்குள்ள இரண்டு விதமான கருத்துக்கள் வருகின்றன. யார் வெங்கடாசலபதி எழுக நீ புலவன் தோப்பில் சொல்லுகிறார், அந்த சின்ன சங்கரங்க எழுதியக்குள்ள 30 அத்தியாயங்கள் வரை அவர் எழுதியிருக்கிறார். எழுதி போட்டு வீட்டில் வைக்கல அங்கே வேலை செய்த முருகேசன் என்ற ஒரு அவர் வீட்டுக்காரர் அதை திருடி சென்று விட்ட பொழுது போலீசாரிடம் வம்பிட்டு விடுகிறார். அதன் பிறகு அவர் திரும்ப நண்பர்களுடைய வற்புறுத்தலின் பேரில் அவர் திரும்ப எழுத வெளிக்கிட்டு அது 5 அத்தியாயத்துடன் நின்றது. அந்த 5ம் தொலைந்து விட்டது என்ற மாதிரி ஒரு இதைத்தான் நாங்கள் அந்த வரலாற்றின் மூலமாக அறிந்திருக்கின்றோம். ஆனால் 1984 சீனி விஸ்வநாதன் வெளியிட்ட மகாகவி பாரதி சில புதிய உண்மைகள் நூலில் பாரதியின் குறிப்புகள் அடங்கிய my journal of thought and deeds கட்டுரையில் சொல்லுகிறார். அந்த கையெழுத்து பட்டியல் என்னத்தை சொல்லுறார், எழுதி முடிக்க வேண்டிய துணுக்குகள் என்ற பட்டியலில் சீனா சங்கரன் கதை என பாரதி குறித்துள்ளதை சுட்டிக்காட்டி பாரதி அதனை எழுதி முடிக்கவில்லை என்று சொல்லி அவர் அப்போ நான் தொலைந்து போனது என்பதை விட உண்மையில் அந்த சின்ன சங்கரன் கதையை அவர் எழுதி முடிக்கவில்லை என்பதுதான் உண்மை என்று சொல்லி அந்த வரலாற்றை அவர் ஞாபகப்படுத்துவதை நாங்கள் அவதானிக்கக்கூடிய. ஆனால் இங்கே என்னவென்று சொன்னால் அப்படி ஒரு குறிப்பு இல்லை. ஆகவே அப்போ இரு தரப்பினரும் அதற்கான அதற்கு ஏற்ற மாதிரி தங்கள் கருத்துக்களை முன்வைப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது குறித்து ஜீவநதி வெளியிட்ட செங்கதிரோன் சிறப்பிதழ் இதே அப்துல் ரசாக் குறிப்பிடுகின்றார். வேளாண்மை என்னும் காவிய கதையை எழுதி நூலாக வெளியிடும் முன்பே நீலாவணன் காலமாகிவிட்டார். அது நூலாகியதும் முற்றுப்பெறாத காவியம் என்ற அடையாளமே நிலைத்து விட்டது. அதனை முற்றுப்பெற வைக்கும் பகீரத முயற்சியே செங்கதிரோவனுடைய விளைச்சல் என்று சொல்லி அவரது இதை இங்கே சுட்டிக்காட்டுவதை இங்கே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே அடுத்த நான் அவருடைய காவியங்களை பற்றி பார்க்கிற பொழுது இந்த வேளாண்மை காவியத்தோடு பட்டமரம் மற்றும் வட்ட மீன் என்ற இரண்டு காவியங்களையும் அவர் எழுதியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதில் பட்டமரம் காவியமாகவும் வந்திருக்கின்றது. பிற்பட அவர் அதை ஒரு சிறுகதையாகவும் எழுதியிருக்கின்றார். அதே கருப்பொருளைத்தான், அதே விஷயத்தை தான் அவர் பின்னர் பிற்பட சிறுகதையாகவும் எழுதியிருக்கின்றார். அப்போ எனக்கு இங்கே எழுதுகின்ற கேள்வி என்னவென்று சொன்னால், ஒரு படைப்பு தனக்குரிய வடிவத்தை தார்மையே தீர்மானித்துக் கொள்ளும் என்று சொல்லுவார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு படைப்பு காவியமாக, அதாவது கருப்பொருள் ஒன்று காவியமாகவும் சிறுகதையாகவும் வருகின்ற பொழுது அது ஒரு கேள்விக்குட்படுத்துகின்ற தன்மையை நான் எனக்கு தோன்றுகின்றது. ஏன்னு சொன்னால் அது வளம் இலக்கிய உலகிலே நாங்கள் பார்த்தோம்னா அக்னி பிரவேசத்தை முதலில் போடு ஜெயகாந்தன் பிறகு என்ன செய்கிறார், சில நேரங்களில் சில விரித்து எழுதுகின்றார். ஆனால் இங்கு ஒரு காவியம் ஒன்று பிறகு சிறுகதையாக இருந்திருப்பதை நாங்கள் அவதானிக்க போது இவ்வாறான ஒரு கேள்வி எனக்கு எழுவதையும் தவிர்க்க முடியவில்லை. அது தவிர அடுத்ததாக ரகுவரன் கவிதைகள் பற்றி பார்க்கல ரகுவரன் சார் எழுதிய நீலாவாணனின் படிமக் கவிதைகள் என்ற கட்டுரைக்கு வரலாம். படிமம் தமிழ் கவிதை மரபுக்கு முற்றிலும் புதிதானது அல்ல. எனினும் படிமம் பற்றிய பிரக்ஞையோடு அதன் தாற்பயத்தை உணர்ந்து செம்மையான வகையில் அதனை கையாண்டவர்கள் புதுக்கவிதையாளர்களே. மரபு கவிஞர்களால் அதிகம் கவனிக்கப்படாத புதுக்கவிதையின் இன்றியமையாத ஒரு கூறாகவே அமைந்துவிட்ட படிம உத்தியை செழுமையான முறையில் நீலாவணன் கையாண்டார். அதாவது புதுக்கவிதையின் நல்லதொரு அழகியல் அம்சம் புதுக்கவிதையை அறவே நிராகரித்த நீலாவணனின் கதையில் இயல்பாக இடம் பிடித்து கொண்டது என குறிப்பிடும் அவர் இந்த எழுப்புகின்ற கேள்வி மிக முக்கியமானது. அவர் அதை தமிழ் மரபின் அடியாகவா அல்லது புது வரலாறான புதுக்கவிதையின் அடியாகவா பெற்றுக்கொண்டார் என்பது உசாவலுக்குரியது என்று சொல்லி அவர் ஒரு கேள்வியினை முன்வைக்கிறார். அது ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அந்த வகையிலே அது அந்த கட்டுரையும் குறிப்பிட்டு செல்லக்கூடிய ஒன்றாக தான் இருக்கின்றது. அதை தவிர சமத்துவ தேவாவினிற்கு நீலாவணன் கவிதைகள் என்ற கட்டுரையிலே சமூகத்தில் நிலவிய கொடுமைகளுக்கு எதிராக ஒடுக்கப்பட்ட மக்களின் விமோசனத்துக்கு எதிராக நீலாவணன் குரல் கொடுத்ததை பொருளாதார ஏற்றத்தாழ்வு, சுரண்டல், சாதி வேறுபாடு, சமதர்ம உலகிற்கான முயற்சி, அடக்குமுறைக்கு எதிரான போருக்கான எச்சரிக்கை என்று சொல்லி ஐந்து தலைப்புகளிலே அவர் எழுதியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதைவிட முக்கியமானது ஸ்ரீ பிரசாந்தனுடைய கட்டுரை. ஏற்கனவே மகாகவியல் தொகுப்பை பற்றி வருகின்ற பொழுது கூட அதிலே அவர் மகாகவி நீலாவணன் முருகையனை குறித்து ஒப்பிட்டு ஒரு கட்டுரை எழுதியிருக்கின்றார். இதிலே அப்போது அந்த கட்டுரை எழுதுகின்ற பொழுது வேளாண்மை காவியம் மட்டும்தான் அவருக்கு கிடைத்திருந்தது. இப்பொழுது விரிவாக அந்த பார்வையை அவருடைய நீலாவணன் குறித்த பார்வையை நாங்கள் இந்த கட்டுரைகளிலே வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கட்டுரையினுடைய முக்கியமான இரண்டு அவர் சொல்ற சார் சொன்ன மாதிரி இந்த காதல் கவிதைகளை பற்றி சொல்கிறார். ஒரு புறம் காதல் கவிதைகள் எழுதுவது என்பது இலக்கிய விரோதம் என்பது போன்ற சிந்தனை தோன்றி ஈழத்து இலக்கிய உலகை பிணித்தாலும் தரமான காதற் படைப்புகளுடன் வலம் வந்த தனித்துவமான படைப்பாளி நீலாவணன் என்று குறிப்பிடுகிறார். இரண்டாவது, பொது உடைமையை தனது கருத்தியலாக வரித்துக் கொள்ளாதவர் என்பதும் ஆன்மீக தேடல் சார்ந்த கவிதைகளை படைத்தவர் என்பதும் காதற் கவிஞர் இயற்கை சார்ந்த கற்பனாவாதத்தில் ஈடுபட்டவர் என்பதும் நீலாவணன் சமுதாய சார்பு கவிதையை படைக்கவில்லை என்ற முடிவை தராது. அவர் சமகால இடதுசாரி படைப்பாளிகள், முற்போக்கு கவிஞர்கள் அளவுக்கு சமுதாயத்தை தன் படைப்புகளில் படைத்தவர் என்று சொல்லி முக்கியமான ஒரு தகவலையும் இந்த பதிவு செய்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தவிர லரீனா அப்துல் ஹக்கினுடைய நீலாவணன் கவிதைகள் ஒரு பன்முக பார்வையிலையும் சங்ககால அகத்திணை கவிதைகளின் சாயலையும் பாரதி, பாரதிதாசன் முதலானவர்களின் தாக்கத்தையும் இவருடைய கவிதையில் இவர் காணலாம் என்பதை பாரதியினுடைய தீர்த்த கரையினிலே காணி நிலம் வேண்டும் போன்ற தலைப்புகள் கவிதைகளையும் ஒப்பிட்டு பார்ப்பதனையும் இந்த கட்டுரையின் மூலமாக அறிய முடிகிறது. அது மட்டுமில்லாமல் தமிழ் மீதான பற்று, தமிழர் பண்பாடு, தமிழர்களுக்கு எதிரான தனிநாடு, உயிர்களிடத்தில் பரிவு காட்டுதல் என்று சொல்லி அவர்களுடைய பன்முக பரிமாணத்தை அவருடைய கட்டுரையின் ஊடாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. கதைகள் என்று நாங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுது ஒரு கவி ஆளுமையாகவே எங்களுக்கு அவர் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தாலும் சிறுகதை, உருவக்கதை, விருத்தாந்த சித்தாந்த என பல்வேறு வடிவங்களில் தன்னை நிரூபித்திருக்கின்றார் நீலாவணன். இதில் ரூபி வலண்டினா சிறியனுடைய கதைகளிலே அவருடைய அந்த நீலாவணனுடைய சிறுகதைகளுடைய தனித்துவங்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது புலமைத்துவ மொழிநடை, மட்டக்களப்பு பேச்சு வழக்கு, அங்கத பாணியில் சமூக சீர்கேட்டை குறித்து காட்டல், மரபுச் சொற்களும் ஊமை தொடர்களும் பழமொழிகளும் கையாளப்பட்டமை, இயற்கையில் மீது அவருக்கு இருந்த லைப்பு என்பவற்றை இந்த அவருடைய சிறுகதைகளினுடைய முக்கிய பண்புகளாக குறிப்பிடுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இதில் எனக்கு ஒரு முரண்பாடு ஒன்று வந்து என்னன்னு சொன்னால், இந்த தெளிவு கதையும், இந்த நீலாவணன் எழுதிய தெளிவு கதையும் அது தந்தி வழி கவிதை தொகுப்பில் உள்ள வழி கவிதையும் தனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றாக இருக்கிற மாதிரி ஒரு ஒப்பீட்டை செய்வார். எனக்கு அது பொருத்தமில்லாதமாக தோன்றியது. ஏன்னு சொன்னால், ஒரு கணவன் தூரத்தில் வசிக்கிறார், மனைவி இன்னொருவரோட தொடர்பு இருந்து இருக்கலாம், ஒரு குழந்தை பிறக்குது, இவர் என்னோட தொடர்பு இருந்து அதன் மூலம் ஒரு குழந்தை பிறந்திருக்கலாமோ என்று சொல்லி இவர் ஐயப்படுறார் என்று சொல்லி கடைசியில் அவருக்கு அந்த சந்தேகத்துக்கு விட கிடைக்குது. எனக்கு அதை படித்த உடனே எங்களோட விதானியார் வடகோயற்ற கதை ஒன்று தான் ஞாபகம் வந்துச்சு, வெளிரிகள் கதை. வெளிரிகள் கதையிலே இப்படியான ஒரு பாத்திரம் கொண்டு வருகின்றது. அவர் கொழும்பில் வேலை செய்கிறாராகும். அவருக்கு ஒரு அல்பினோ பாதிப்பாலான ஒரு குழந்தை பிறந்து, அதை யார் என்று சொன்னால் இவருக்கு ஒரு வெள்ளக்கார ஃப்ரெண்ட் ஒன்று இருக்கிறார் அந்த கதாநாயகனுக்கு. அவருக்கும் மனைவிக்கும் ஏதாவது ஒரு தொடர்புகள் இருக்கும்னு சொல்லி வச்சுப்பட்டு, ஆனால் அது பிறகுதான் தெரிய வருது என்னென்னு சொன்னால் அது மருத்துவ குறைபாட்டால் தான் அந்த குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொல்லி அந்த கதையை அப்படி போகுது. சரி, அப்போ ஓகே, அப்படி எழுதுங்க. அது தவிர இந்த விருத்தாந்த சித்திரங்களை பற்றியும் இதிலே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உடன்பாட்டு மொழியின் ஊடாக எதிர்மறையான விடயங்களை ஆசிரியர் முன்வைக்கின்றார். சமூக சீர்கேட்டினை தட்டி கேட்டு சீர்திருத்தவாதிகளை மறைமுகமாக முன்னிலைப்படுத்தி கதை கூறப்படுவதனை இந்த விருத்தாந்த சித்திரங்களின் ஊடாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதில் இன்னும் ஒன்று, பாஸ்கரன் சுமனுடைய கட்டுரைகளை நாங்கள் சுருக்கமாக பார்த்தால், நீலாவணனுடைய 10 சிறுகதைகளும் ஈழத்து தமிழ் சிறுகதை உலகில் பெரிதும் கவனிப்புக்கு உரியனவாக அமையாது போகினும் அவற்றுக்கான தனித்துவம் அவை எடுத்து எம்பும் கிழக்கிலங்கையின் வாழ்வியலில் தங்கியுள்ளது என்று சொல்லி ஒரு வரியை போடுவதை நாங்கள் இங்கே காணலாம். அதை விட மைதிலி தயாநிதியினுடைய கட்டுரை ஒன்று இருக்கின்றது, நீலாவணன் சிறுகதைகளில் இயற்கை பற்றிய படிமங்கள் என்று சொல்லி, அதாவது மனித உணர்ச்சிகளை வெளிப்படுத்த இயற்கை அவர் கையாண்ட விதம் கவனத்துக்குரியது. ஏனைய எழுத்தாளர்களை விட எல்லா கதைகளிலும் இல்லாட்டிலும் ஒரு 5-6 கதைகளிலே அந்த இயற்கையை குறியீடாக பயன்படுத்திய இது மிக சிறப்பாக வந்திருப்பது என்று சொல்லி இந்த கதையிலே அவர் சிறப்பாக பதிவு செய்திருக்கிறார். அந்த நெருஞ்சி முள்ளு, ஆறாவது குழந்தை போன்ற கதைகளில் அவை சிறப்பாக வந்திருக்கின்றன. இல்லை ஒரு கதை ஒன்று வருது, அந்த ஆறாவது குழந்தை என்ற ஒரு கதை. தனது குடும்பத்துக்கு ஒரு ஒழுகாத ஒரு கூரை ஒன்றை அமைத்து கொடுக்க விரும்புகின்ற ஒரு குடியானவனுடைய வாழ்க்கையும் அந்த மழை காலத்திலே அவன் படுகின்ற அவஸ்தையும் அந்த கதைக்கு சமாந்தரமாக அந்த வீட்டில் வளர்கின்ற நாய் அந்த வெள்ளத்திலே தனது குட்டிகளை அடித்து செல்லப்படுவதையும் இருக்கிற ஒரு நாய்க்குட்டியையும் பசிக்கு தான் சாப்பிடுகின்றதையும் அந்த ஒப்பிட்டு ஒரு மழையை மிக ஒரு குறியீடாக அற்புதமாக, அதாவது நன்மை தருவதும் மழைதான் தீமை தருவதும் மழைதான் என்ற விதத்தில் அந்த கதையை அவர் ஒப்பிட்டு எழுதியிருப்பதை இந்த கதையிலே குறிப்பிட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனக்கு வழக்கம் போல இந்த மழையை பார்த்த உடனே தாட்சாயணியுடைய மழை, இது மழை கதை தான் ஞாபகம் வந்துச்சு. அது அந்த சிப்பாய்களுக்கு அவர் அது குறியீடாக சொல்லியிருந்தாலும் அது கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தன. ஒப்பிடலாமா என்ற ஒரு சர்ச்சையும் அது ஏற்படுத்தியிருந்ததாக ஞாபகம். அப்போ அந்த கதையை இது ஞாபகப்படுத்தி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே வெளியிட்டுகின்ற இந்த இதுவரையே வெளியிட்ட சிறப்பிதழ்களிலே இந்த புத்தகத்துக்கு, ஏனென்று சொன்னால் நீலாவணனுக்கு இதுவரை ஒருதருமே சிறப்பிதழ் போடவில்லை. அந்த வகையிலே இந்த சிறப்பிதழை கொண்டு வந்த அகில் அண்ணாவுக்கும் குணேஷ் அண்ணாவுக்கும் மற்றும் ரமேஷ் அண்ணாவிற்கும் இலக்கிய உலகு மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறது என்பதை கூறி இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.